டாக்டரு சொல்லி உலகத்தான் கேட்பான், அப்படியா, அப்ப இதுக்கு என்னங்க தீர்வு? இதுக்கு தீர்வு வந்து மருந்து மாத்திரை தான் அப்படின்னு சொல்றான்னா நீங்க சொல்லணும், இதுக்கு தீர்வு மருந்து மாத்திரை கிடையாது, என் ஆண்டவருடைய வல்லமை, என் கர்த்தர். அதுதான் விசுவாசம். எல்லாரும் நடக்காது என்கிற இடத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் மட்டும், நீங்க ஒரு நூறு பர்சன்டேஜ் வர வேண்டாம், எல்லாரும் நடக்காது என்கிற இடத்துல நிற்கும் பொழுது நீங்க ஒரு சதவீதம் மேல நில்லுங்க, என் கர்த்தர் செய்வார் அப்படின்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா கோலியாத் எழும்பி நிற்கும் பொழுது எல்லாரும் முடியாது என்கிற இடத்துல நின்னாங்க. யாராவது இருக்கிறாங்களான்னு தேடுனாங்க. ஒருத்த மட்டும் ராணுவங்களின் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு, ராணுவங்களின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவனுக்கு பெரிய பெரிய காரியம்லாம் ஒரே ஒரு நம்பிக்கை, என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஹலோ, உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உங்க தேவையை சந்திக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரச்சனையை மாத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கலங்கடிக்கிற பிரச்சனையை, பிசாசின் தந்திரங்களை, அவனுடைய கொட்டங்களை அடக்கக்கூடிய வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.